ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே இந்த வீட்டில் என்ன தெரியுமா இப்போ நடந்துச்சு, நான் காட்டுறேன். நான் நார்த்தங்காய் ஊறுகாய் வைக்க எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஊறுகாய் வைக்கதை வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி வெட்டி வச்சுட்டு நாங்கள் அடுப்பில் குழம்பு வச்சுக்கிட்டு இருந்தேன் பார்த்துருங்க. அதுக்கடையில் வீடியோ எடுக்கணும்னு சொன்னதுனால எங்கள் அத்தை என்ன தெரியுமா செஞ்சாவ, வீடியோ எடுத்து எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இங்கே பாருங்க அவிய நான் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த இங்கே என்ன பண்ணி வச்சுருக்காங்க நீ பாருங்க மக்களே. நான் எல்லாம் தனித்தனியாக என்னெல்லாம் போட்டேன்னு சொல்லி வீடியோ எடுக்கணும்னு இருந்தாக்கி அவி மொத்தமாக எல்லாத்தையும் தூக்கி தட்டி வச்சுருக்காங்க. இருந்தாலும் காட்டுறேன்னா, இது மேலே கிடக்கிறது வந்து மாங்காய், அதுக்கு கீழே இருக்கிற இதெல்லாம் மிளகா, அதுக்கு கீழே இருக்கிறது நார்த்தங்காய். சரியா? நல்லா பார்த்துக்கோங்க. மாங்காய், மிளகா, நார்த்தங்காய். சரியா? உள்ளி நான் வெளியில் வெட்டி வச்சுருக்கேன். இனி அதை அதுக்கு மேலே போடணும். அதை அவிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். நான் அதை அடுப்பில் வச்ச பிறகு என்ன சொல்கிறேன். ஆனால் இந்த அத்தை பண்ணியிருக்க வேலையை பார்த்துக்கோங்க. இப்படியெல்லாம் வீடியோ எடுத்து போட்டாக்கி கண்ணு பட்டுருமா, இதான் சாப்பிட முடியாதா, நான் சாப்பிட விடாமல் ஆக்கிடுவேனா, அதனால இப்படி பண்ணியிருக்காவ. இதுதான் புளி. நார்த்தங்காய்க்கு தேவையான அளவு புளி பார்த்துக்கோங்க. சரியா? பார்த்துக்கோங்க, உள்ளியே மேலே தட்டிட்டேன். இப்போ நார்த்தங்காய் அடுப்பில் வச்சாச்சு, கொதிச்சுட்டே இருக்குது. சரியா? அதை இப்படி ஒரு மூடி வச்சு இப்படி மூடி வச்சுக்கணும். அப்போ தான் எல்லாம் மேலே இருக்கிறது வரைக்கும் அவியும். பார்த்துக்கோங்க, நார்த்தங்காய் இப்போ நல்லா அவிஞ்சிட்டு, மாங்காயெல்லாம் நல்லா குழஞ்சிட்டு புளி கரைச்சி ஊற்ற போகிறாங்க. என்கிட்ட சொல்லிகிட்டே இருக்காவ, நீ நான் சொன்ன பிறகு கேட்காம வீடியோ எடுக்கான்னு சொல்லி என்ன சத்தம் போட்டே இருக்காவ. பார்த்து எடுங்க பாட்டியை.
தண்ணி இல்லையா?
தண்ணி என்ன இருக்காது, நல்ல தண்ணி தான். குடத்துல இன்னைக்கு தண்ணி வரல, பிடிக்கல, அதான் அதில் பிடிச்சிச்சு. பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க.
நிறைய அவிஞ்சிட்டு.
நல்லா குழஞ்சிட்டு பார்த்தீங்களா? மாங்காய் மாங்காய் நல்லா குழஞ்சி போச்சு. மிளகாய் பற்றியில் கலர்ஃபுல்லாக அடக்கலாம் உள்ளாடி.
ஆனால் ஆட்டுப்பா இங்கே எடுக்கதா.
இனி மசாலா போட போகிறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. கரெக்டாக அதில் பார்த்து வெயில் அடிக்குது. மஞ்சள் பொடி
ம் ம்.
2 டேபிள் ஸ்பூன்.
மஞ்சள் பொடி நீ நீங்கள் சொல்லாட்டா தெரியாது.
பார்த்தீங்களா எப்படியெல்லாம் ஒரு வீடியோ எடுக்க முன்னுக்கா இருக்காவ நீ? இப்படி தான் இருப்பாவ எந்த வீடியோ எடுத்தாலும். உங்கள் பின்னாடி இருக்க வத்தல் பொடி,
இல்ல நீனே அது கை
நாங்கள் மல்லிப்பொடி,
எடுத்தாங்க ஆட்டோ.
இது வத்தல் பொடி. அங்கே நிறைய மிளகா போட்டிருப்பாங்க, ஆனாலும் எரிப்பு நிறையா இருக்கணும். வத்தல் பொடியை நிறைய போடுவாங்க, அப்போ தான் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
வெட்டி சூடாகி நின்றுட்டு.
ஆப்பு சூடாயிட்டு
எந்த பொருள்?
இல்ல, இந்த பொடி.
தீ வைக்க சொன்னால் தீ கூட சண்டை போட்டுட்டு இருக்கியே.
யாருக்கு பொடி இருக்கு?
இது வந்து மல்லிப்பொடி.
அந்த பையனை அள உண்டாக்கிட்டீங்களா?
நான் இல்ல.
சரி.
இது ஆடிதான் இப்படி இருக்குது.
அது லாஸ்ட் போடும்.
இது என்னோடது.
கேட்டு என்னாச்சு?
விழுந்துட்டா ஒருத்தி. ஐயோ, ஐயோ,
காயப்பொடி பார்த்துக்கோங்க.
சீக்கா வச்சு இலைப்போ.
காணாது. நான் போடி.
காயப்பொடி கொஞ்சமா.
கூட கொஞ்சம் போடணும் டி.
கூட கொஞ்சம் போடணுமா?
அது
அதுக்கு முதல்ல போட்டிருக்கலாம்ல அப்படி.
உளையில ஆப்பையில்.
ஆப்பிள் என்னென்ன உழுவுல, சட்டியில் உழுவு பற்றியில.
வர மாட்டேன்.
காயப்பொடி இனி என்ன போடணும்? உப்பா?
உப்பு.
இப்போ நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்னா விஜயனா இருப்பாவ.
ஏன்?
இப்படி சரிச்சு எடுக்கணும்.
என்னது சர்ச்சை எடுக்கணும்?
வீடியோவை நேராகவே எடுத்துட்டேன். சரி, என்ன செய்ய முடியும்?
இனி தீ போடாண்டாம் டி.
தீ வேண்டாமா நீ?
வாழை சச்சிட்டா.
சரி, காய் நல்லா அவிஞ்சிட்டான். இனி சாம்பார் பொடி. ஊறுகாய் எது வச்சாலுமே சாம்பார் பொடி சேர்ப்பாங்க. தாளிக்கலாம் இன்னும் நல்லெண்ணெய் விட்டு தாளிக்கணும். அப்போந்தான் ஊறுகாய்க்கு டேஸ்ட் வரும். நாங்கள் வந்து இன்னைக்கு தாளிக்கணுமா?
ஆமாம், இன்னைக்கு தாளிக்க பிறகு தாளிங்க. அல்லாட்டா.
ஏன்னா இன்னைக்கு ஊறுகாய் சாப்பிட்டா நல்லா இருக்காது. இன்னைக்கு அப்படியே வச்சு அங்கே வச்சிருவோம்.
சர்க்கரை.
சூடாக்க சூடாக்க தான் நல்லா இருக்கும்.
சர்க்கரை போடாம.
சர்க்கரையா?
ம்.
கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கணுமா. அப்போ தான் அந்த கசப்பு கொஞ்சம் எடுக்கும்.
கொஞ்சம்.
சரி, நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் ஊறுகாய். இனி சர்க்கரை சேர்க்க முச்சில் சொல்கிறேன். தேங்காய் கூட்டு ரெடி. நான் இப்படி கொதிக்க கொஞ்சோண்டு மல்லிக்கீரை மட்டும் பிச்சு போட்டாங்க. நான் சர்வீஸ் குட்டி ஆளு தான், அவனை பார்த்துட்டு வரக்கெல்லாம் பிச்சு போட்டாங்க.
ம்.
அது வந்து நம்ம இருந்தால் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னாலும் கம்பல்சரி தேவையில்லை.
ம்.
மற்றபடி இவ்வளோ ஐட்டம் தான். நார்த்தங்காய் ரெடி. நான் நாளைக்கு தாளிச்சிட்டு அடுத்து ஒரு வீடியோ போடுறேன். சர்க்கரை போட்டுட்டு நாளைக்கு தாளிப்போம்.
ம் ம்.
ஓகேவா? அதுக்கப்புறம் தான் வீடியோ வரும் வெளியில்.